சின்ன காளியம்மன் கோவிலின் நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை நிறைவு விழாவை ஒட்டி நூத்தி எட்டு குத்து விளக்குகள் வழிபாடு பூஜை நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த சின்ன காளியம்மன் கோவில் வளாகத்தில் கோவிலின் நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை நிறைவு விழா இன்று இரவு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக திருவிழாவிற்கு திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டு நூத்தி எட்டு குத்து விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு பூஜைக்காக ஒளிர வைக்கப்பட்டன. புதிய ஆன்மீக உன்னத்துடன் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையை சரோஜினி மாதாஜி எளிமையான ஆன்மீக பாடல்களுடன் தொடங்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கோவில் வளர்ச்சிக்காக பங்களித்து வரும் தலைவர்கள் மற்றும் பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். கோவில் தலைவர் ராஜா கோவிந்தசாமி, வெங்கடாஜலம், வழக்கறிஞர் கார்வேந்தன் ஆகியோர் கோவில் குழுவினர் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மண்டல பூஜை நிறைவை ஒட்டி நடைபெற்ற இந்த விழாவில் பக்தர்கள் தீப அர்ச்சனை செய்து நெய் விளக்கேற்றி சிறப்பு அர்ச்சனை செய்தனர். பின்பு பக்தர்களுக்கு மகா பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வை முன்னிட்டு கோவில் முழுவதும் தீப அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பக்தர்களால் பஜனை, ஸ்தோத்திர பாடல்கள் பாடப்பட்டு ஆன்மீகமையான முறையில் வழிபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.